அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதா? பண நெருக்கடி அதிகமாக இருக்கின்றதா? கவலை வேண்டாம். இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். சங்கடகர சதுர்த்தி நாள், ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி வரும். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போங்க. போகும்போது ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் விநாயகர் பெருமானை பக்தியோடு தரிசனம் செய்து விநாயகர் பெருமானின் கருவறையை மூன்று முறை வலம் வந்து வணங்கிவிட்டு அந்த தேங்காயை சூறையடித்து, அதாவது தேங்காய் உடைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். தேங்காய் உடைக்கும் இடம், சிதறு தேங்காய்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தேங்காய் உடைக்கும் இடம் அங்கே இருக்கணும். அப்பேற்பட்ட அற்புதமான இடத்துல நீங்க இந்த தேங்காய் உடைத்து சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமா விநாயகர் அவர்களால் உங்க பிரச்சனை நீங்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீ சக்கர உபாசனை தெளிவான தமிழில் எளிமையான நடையில் பதினோரு பாடங்களாக வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக டிசம்பர் நான்காம் தேதி முதல் தரப்போகின்றேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் எல்லா விதமான அருளையும் சக்தியையும் பெற்ற அற்புதமான ஸ்ரீ சக்கரத்தின் தமிழ் மூல மந்திரம் வழங்கப்படும். இந்த பயிற்சி எடுத்துக்க விருப்பம்னா டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.